எதிர்கட்சியா இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துகிட்டு உங்களுக்கு என்ன குறை, அந்த குறைய கடிதமா எழுதி பெட்டியில போடுங்க. பெட்டியை பூட்டு பூட்டி சேல் வச்சு பத்திரமா வீட்டுக்கிட்டு போய் அண்ணா திமுக திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெட்டி பூட்டை உடைச்சு பூட்டை திறந்து உடைச்சு பூட்டை திறந்து சீலை உடைச்சு அந்த பெட்டிஷனை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணணும். அப்ப எதுக்கு இந்த நோட்டீஸ்? எதுக்கு இந்த நோட்டீஸ்? மக்களை ஏமாற்றுகின்ற தில்லுமுள்ளு எதுக்கு? மக்கள் ஏமாற வேண்டாம். ஏன்னா நாலு வருஷத்துல ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் இருக்குது. அதனால வேற வழி இல்ல, மக்களை போய் சந்திச்சு எப்படியாவது மன்றாடி வாக்குகளை பெற வேண்டும் என்று கொல்லைப்புறத்தின் வழியாக இந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வருவாங்க. மக்கள் விழிப்போடு இருங்க. அதுவும் தொலைபேசி எல்லாம் கேட்பாங்க, தொலைபேசி என்ன கொடுத்துட்டீங்களா போன் பண்ணுவாங்க. நீ வெளியூர் இருக்குன்னு சொன்னா வீடு போது தூக்கிட்டு போயிடுவாங்க பொருள். அது போச்சு. உஷாரா இருங்க.